அது மட்டும் இல்ல அண்ணி, நான் படிச்ச என்ன பண்ண போறேன்? யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு பொங்கி போடுறதுக்கு மருமகளா போக போறேன்.
வாஸ்தவமான பேச்சு. இந்த வீட்டு மருமகளா வரத்துக்கு நான் எந்த காலேஜ்ல போய் படிச்சேன்? அரைஞ்ச உடனே உங்க அம்மாவை கூப்பிட்டியே, இப்ப போய் பேசிட்டு வந்தியே, அவங்க கூட பழகும்போது யாரடி கூப்பிட்டு கேட்ட? எவ்வளோ ஒருத்தி சொல்லி என் காதால கேட்க முடியாத கொடுமைய என் கண்ணால பார்க்க வச்சுட்டேடி. பால் குடி மறந்த உடனே புள்ள பெத்துக்க ஆசைப்படுறியா?
அண்ணி!
ஏண்டி இந்த வார்த்தைக்கு நீ உண்மையிலேயே மதிப்பு கொடுக்கறியா? உங்க அண்ணன் மோட்டார் சைக்கிள் சத்தத்தை கேட்டாலே அழுகிற புள்ள கூட வாய மூடுமே. அப்படிப்பட்ட மனுஷன் வீட்டுக்கு இந்த அர்த்தராத்திரியில உன்னை பார்க்க அவன் வரான், அவனை பார்க்க மாடி ஏறி நீ போற. என்ன நெஞ்செழுத்தண்டி உனக்கு.